நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த மாதத்தை என்ன பார்க்க போகிறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் ரிஷப வீட்டில் எப்பவும் போலவே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் இருக்காரு. சூரியன் வந்து பதினேழாம் தேதிக்கு பிறகு சிம்ம வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் அங்கேயே தான் சிம்ம வீட்டிலே ஆட்சியாக இருக்கார். கேது பகவான் கன்னி வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் கும்ப வீட்டில் தான் இருக்காரு. ஆனால் இப்போ கொஞ்சம் வக்ரமாயிருக்காரு. ராகு மீன வீட்டில் இருக்காரு. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், மூல திரிகோணமாக இருக்கார். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் பதினேழாம் தேதிக்கு பிறகு வந்து அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சூரியன் சிம்ம வீட்டுக்கு வந்தாலே இது பேர் ஆவணி மாதங்கிறது. இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது பன்னெண்டு ராசிக்கும் வழக்கம் போல் தனித்தனி வீடியோ தான் வரப்போகுது. வழக்கம் போல் பாருங்கள். உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னோட ஃபோன் பண்ணி கேளுங்க. கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம். நாடு முழுவதும் சுதந்திர தினம் விழா கொண்டாடப்படும். நாமும் கொண்டாடுவோம். உங்கள் அனைவருக்கும் எனது யூடியூப் சேனல் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி. நாடு முழுவதும் கோகுலாஷ்டமி விழா நடக்கும். எல்லா சிவன் கோயில்களையும், குறிப்பாக கால பைரவர் கோவில், கால பைரவருக்குன்னு தனி கோயில் இருக்குது. அந்த இல்லங்களில் அந்த கோவில்களில் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த விழாவிலையும் கலந்துக்கலாம். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கோகுலாஷ்டமினா கிருஷ்ணருக்கு கிருஷ்ணர் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள் ஆராதனை நடக்கும். அந்த விழா நடத்துகிற கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் உங்களுக்கு நேயர்கள் இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நான் மீண்டும் நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அண்ணாமலையார், உண்ணாமலை தாய், அத்தனை தெய்வங்களை வணங்கி, என் குல தெய்வத்தையும் வணங்கி, என் தாய் தந்தையரை வணங்கி நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு நான் வச்சிருக்க பேர். கலங்கரை விளக்கம்னா என்ன? ஒளி கொடுக்கறது.
பிறருக்கு வழி காட்டுறது, இது எல்லாமே கன்னி ராசி தான். அப்போ அந்த கன்னி ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கு. ராசிநாதன் கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கு. பத்தாம் வீட்டு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி புதன் அவரும் பதினொன்னுல இருக்கார். அதாவது ராசிநாதனும் பத்து கூடையரும் ஒன்று புதன் தான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க செய்யற தொழிலில் எவ்வளவு முதல் போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் லாபம் இருக்கு, லாபம் வருது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, ராசிநாதனே பதினொன்னுல போயிருக்கார், நீங்களே பதினொன்னுல. பதினொன்னா என்ன? லாபம். அப்போ உங்க சிந்தனை முழுக்க எப்படி இருக்கு? லாபம், லாபம், உழைப்பு, உழைப்பு அதிலே இருக்கு இந்த மாதம் கன்னி ராசிக்கு. சரி, அடுத்து என்ன பார்வை? குரு உங்களை பார்த்துட்டு இருக்கார். அப்போ ஆள் நல்லா அழகா இருக்கீங்க, தேஜஸா இருக்கீங்க, சுறுசுறுப்பா இருக்கீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, ராசியிலே கேது பகவான் இருக்கார். அந்த கேது என்ன பண்றாரு? சந்திரன்னா மதி, கேதுன்னா குழப்பம். அப்போ குரு பார்க்கறதுனால குழப்பம் இல்லை, உங்களுக்கு நல்ல சிந்தனைகள் வருது அப்படின்னு அர்த்தம். அடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகாதிபதி யாரு? சனி பகவான். ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான் ஆறுல இருக்காரு. ஆறு சனி பகவானுக்கு ஏற்ற வீடு. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கணும்? நீங்க நினைக்கிறது அத்தனையும் நிறைவேறும். என்ன யோகம் இருக்கு உங்களுக்கு? ராசிநாதன் புதன் சந்திரன் வீட்டுல இருக்கு. அந்த பதினொன்று கூடிய சந்திரன் உங்க ராசியிலே இருக்கு. அப்ப இது ஒரு கிரக பரிவர்த்தனை. புதன் வீட்டுல சந்திரனும் சந்திரன் வீட்டுல புதன் இருந்தா இது ஒரு கிரக பரிவர்த்தனை. இந்த யோகமும் இந்த மாசம் உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், ரெண்டாம் இடங்கிறது பேசுறது, ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம். அது போய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. அவர் உங்க ராசிக்கு பன்னெண்டு, உங்க வாக்குஸ்தானத்துக்கு பதினொன்னு, அப்ப லாபஸ்தானத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒன்பதாம் இடம் என்பது அப்பாவுக்கு உள்ள இடம், சூரியன் என்பது அப்பாவுக்குள்ள கிரகம். அது ரெண்டும் சேர்ந்து பன்னெண்டுல இருந்து டைரக்டா ஐந்தாம் இடத்தை உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இந்த சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், குலதெய்வம், தாய்மாமன் வீடு, இதெல்லாம் அஞ்சு. அப்ப அந்த வீட்டு கிரகம் சனி பகவானை சூரியன் பார்க்கிறாரு. சூரியன் என்ன நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், வெளிச்சம், பிரகாசம், புகழ். அப்போ உங்க பூர்வீகத்துக்கு இந்த மாதம் புகழ் கிடைக்கும். உங்க பிள்ளைக்கு ஐந்தாம் இடம் குழந்தை, அப்ப குழந்தை பாக்கியம் உண்டு. ஏற்கனவே குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை அமையும். சூரியன்னா அரசாங்க வேலை உங்க பிள்ளைக்கு கிடைக்கும். சுக்கிரனோடு சேருது, அப்ப தாத்தா பேரன் உறவு, தாத்தா பாட்டி உறவு நல்லா இருக்கும். ஆக இந்த மாசம் முழுவதும் ராசிநாதன் பதினொன்னுல இருந்தா அது ஒன்னே போதும். ஏற்கனவே யாரு பார்க்கிறா? குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. குரு எங்கெங்க பார்க்கிறாரு? ராசியையும் பார்க்கிறாரு, உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு, திரும்ப உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ உயர்கல்வி போகலாம், நல்ல படிப்பு கிடைக்கும். உயர்கல்வி இது சரவீடுங்கிறதுனால அதை குரு பார்க்கறதுனால உயர்கல்வி போகலாம். அல்லது உங்க மனைவி உயர்கல்வி படிக்கலாம், அல்லது நீங்களே கூட உயர்கல்வி படிக்கலாம். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ராசியில கேது இருந்து ஏழுல ராகு இருந்தா திருமணமான தம்பதிகளுக்கு இப்போ பர்சனல் தாம்பத்தியம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, ராசிக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கும்போது பன்னெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு பயணத்தை சொல்றது. அங்கே சூரியன் ஆட்சியா இருக்கு, பவரா இருக்கு. ஒரு சிலர் வெளிநாடு போறதுனா போகலாம், அல்லது வெளிநாட்டுல இருந்து இங்கே வர்றதுனா வரலாம். சுக்கிரனோட சேருது. அப்ப சூரியன் அப்பாவுக்குள்ள கிரகம், சுக்கிரன் அப்பாவுக்குள்ள ஸ்தானாதிபதி. அது வெளி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அப்பா வெளிநாட்டிலேருந்து வருவார், அல்லது அப்பானால உங்களுக்கு வருமானம் உண்டு, அல்லது ஏற்கனவே வர வேண்டிய வெளிநாட்டு பணம் அல்லது ரகசிய பணம், எல்ஐசி அமௌண்ட் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாம் இடம் குடும்பம் பேசுறது, பணம் வர்றது. அப்ப அந்த கிரகம் அங்கே இருக்கிறதுனால ஏற்கனவே வர வேண்டிய பழைய பாக்கிகள், பெண்டிங் உள்ள பணமெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே சொன்னேன், தொழில் நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டு, லாபம் உண்டு. அடுத்து இந்த குரு யார் உங்களுக்கு? ஏழாம் வீட்டு அதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி. நாலுனா யாரு? அம்மா. நாலுனா யாரு? வண்டி வாகனம். நாலுனா யாரு? நிலம். நாலுனா யாரு? வீடு. நாலுனா என்ன? ட்ரெஸ்ஸு, நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸு. அந்த இடத்துக்கு அதிபதி குரு உங்களை பார்க்கும்போது இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? வண்டி வாங்கலாம், வண்டி மாற்றிக்கலாம், இடம் வாங்கலாம், அல்லது இடம் இருந்தால் வீடு கட்டலாம். அம்மாவின் உடல்நிலை நல்லா இருக்கும். அடுத்து அம்மா தானே நாலு, குரு பார்க்கறதுனால அம்மானால வருமானம் உண்டு, அம்மாவினுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. அம்மா ஆதரவு மிக அதிகமாக இந்த மாதம் கன்னி ராசிக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏழுன்னா மனைவி.
நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவிக்குள்ள கிரகம் குரு, மனைவி. நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவனுக்குள்ள கிரகம் குரு. அது யாரும் உங்களை பா உங்களை பார்க்குது. அப்போ கணவனால் மனைவிக்கு யோகம் இருக்குது, கணவனால் மனைவிக்கு வருமானம் இருக்குது, மனைவினால கணவனுக்கு வருமானம் இருக்குது, அவங்கனால யோகம் இருக்குது. அல்லது செவ்வாயோட சேர்றதுனால இதுக்கு பேர் குரு மங்கள யோகம்ங்கிறது. உங்களுக்கு மூணு எட்டு கூடையவர் செவ்வாய் நல்லவர் இல்லைன்னு ஜோதிடம் சொல்லுது. ஆனால் குருவோட சேரும்போது அந்த செவ்வாயினுடைய வேகம் தாக்கம் குறையும். ஏன்னா சு குரு ஒரு சுப கிரகம், அது இருக்கிறதும் சுக்கிரனுடைய வீடு. அப்ப செவ்வாயினுடைய வேகம் குறைஞ்சி குருவோட இணைகிறதுனால செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் வில்லங்கம் இருந்தா குறையும். செவ்வாய்னா என்ன? பூமி. சொத்து பிரச்சனை இருக்கு சார் அப்படின்னா இப்ப சால்வ் ஆகும். செவ்வாய்னா யாரு? சகோதரக்காரன், அவங்கனால இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். செவ்வாய்னா யாரு? ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அவங்களுக்கு ஏதாவது அந்த தொழிலில் பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதம் சால்வ் ஆகும். செவ்வாய்னா யாரு? போலீஸு. செவ்வாய்னா யாரு? இது இபி. செவ்வாய்னா தீயணைப்பு துறை. அப்போ இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பொற்காலம். எப்படி இருந்தாலும் சார் அஞ்சு அப்படின்னா அதிர்ஷ்டம். ஏற்கனவே சொன்ன மாதிரி குலதெய்வம் அஞ்சு, அது நிறைய பேசியிருக்கோம் நம்ம. சனி பகவான் குலதெய்வமாக வர்றதுனால எல்லை தெய்வம் அல்லது காவல் தெய்வம் அல்லது உங்கள் குல தெய்வம் யாரு? கருப்பர், ஐயனார், முனீஸ்வரன், பாண்டிமுனி, மதுரை வீரன், இதெல்லாம் காளியம்மாள், இதெல்லாம் வருவாங்க. ஐயப்பனும் வருவார். ஆக அந்த தெய்வம் வலுவா இருக்கு. ராகு கேது ராசியிலேயும் ஏழுலையும் இருக்கிறதுனால கணவன் மனைவி கிட்ட, மனைவி கணவன்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். ரெண்டுல இருக்க கிரகம் பன்னெண்டுல சூரியனோட போய் சேரும்போது ஒரு சிலருக்கு கண்ணு பல்லு மருத்துவ செலவு வரும். அஞ்சு அப்படின்னா உங்க தாத்தா, அஞ்சு அப்படின்னா உங்க குழந்தை. அப்போ உங்க குழந்தைக்கோ உங்க தாத்தாவுக்கோ சிறிய மருத்துவ செலவு கண்ணுக்கோ பல்லுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை சனிதான் ஜீவனக்காரன், சூரியன்னா அரசாங்கம், சுக்கிரன்னா தனஸ்தானாதிபதி, சுக்கிரன்னா பாக்கியாதிபதி. உங்களுக்கோ உங்க மகனுக்கோ மகளுக்கோ இந்த மாதம் அரசு தேர்வு வெற்றி, அரசுல வேலை கிடைக்கும், அல்லது அரசாங்கத்தால ஒரு புகழ் கிடைக்கும். சூரியன்னா புகழ் கிரகம் ஏற்கனவே சொன்னேன், வெளிச்ச கிரகம் சொன்னேன், பஞ்சுவாலிட்டின்னு சொன்னேன். சூரியனா பகலுக்கு அதிபதி. அப்போ உங்க மகன் வாழ்க்கை அல்லது உங்க மக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். திருமணம் கண்டிப்பா உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் அந்த வயது பக்குவத்தில் இருக்கிறவங்களுக்கு உண்டு. ஒருவேளை யாருக்காவது ஏற்கனவே ஒரு தடுங்கலாக இருந்தா இந்த மாதம் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான சூரியன் பார்க்கறதுனால இவரு உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான். இந்த சூரியன் காலபுருஷனுக்கு அஞ்சு. அப்ப காலபுருஷனுக்கு அஞ்சுக்குடைய சூரியன் புத்திரஸ்தானாதிபதி. உங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி சனி பகவானை பார்க்கும்போது, உங்க ராசியை குரு பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் உண்டு, உண்டு, உண்டு. திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. குரு பார்வை இருக்கிறதுனால ஓர் ஆண்டுகளுக்கு நீங்க கன்னி ராசிக்காரங்க எடுத்து வைக்கிற அத்தனை முயற்சியும் வெற்றி, வெற்றி, வெற்றி. மறுபடியும் சொல்றேன், ராசிநாதன் பதினொன்னுல லாபத்துல இருப்பது மிகப்பெரிய வெற்றி. நம்ம என்ன பேசியிருக்கோம்? எந்த ஒரு கிரகம் ராசி பதினோராம் இடத்துல இருந்தாலும் லாபம்னு சொல்லியிருக்கோம். நீங்களே பதினோராம் இடத்துல இருக்கீங்க, உங்க ராசிநாதனே பதினொன்னுல இருக்கு, அதுவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு. ஆக இந்த மாதம் என்பது பணமழை பெய்யும், நீங்க நினைத்த காரியம் நடக்கும். நீங்க வழிபட வேண்டியது பிள்ளையார் பற்றி விநாயகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த ஆகஸ்டை கொண்டாடுங்க கன்னிராசிக்காரங்க. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. கொடுக்கல் வாங்கல் பணம் ஃபைனான்ஸில் புழங்குறவங்க எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதமும் ஒரு வெற்றி மாதமே கன்னி ராசிக்கு. ஓம் நமச்சிவாயா.